வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். இங்கே வந்து பெருமாள் அண்ணன், மோகன் அண்ணன், இந்த மாதிரி எல்லாருமே நீங்கள் வந்து நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் 108வது பிறந்தநாள் விழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வருடம் வருடம் வந்து சிவபெருமாள் அண்ணன் தலைவர் வந்து மிக சிறப்பாக கொண்டாடுவார். சென்னையிலேயே வந்து விழாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒருங்கிணைப்பு குழு தான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு டாப் லெவலில் பண்ணுவாங்க. எப்பவுமே புரட்சி தலைவருக்கு சிறப்பாக அம்சமாக பண்ணக்கூடிய ஒரு ஒருங்கிணைப்பு அப்படின்னு பார்த்தா இதுதான். நான் வந்து பெருமைக்கு சொல்லலை, உண்மையிலேயே வந்து எல்லாத்துலேயும் புரட்சி தலைவர் சம்மந்தப்பட்ட விழாக்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஃபர்ஸ்ட் முன்னோடியாக வந்து ஒருங்கிணைப்பு குழு எல்லாருமே தோழர்கள் எல்லாருமே நிற்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கும். Chennai Tamil Trending வியூவர்ஸ் அனைவருக்கும் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து உங்களுக்கு வழங்கப்பட்டே இருக்கும். புரட்சி தலைவர் நாமம் வாழ்க அப்படின்னு சொல்லி, கலைவேந்தன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏதாவது ஃப்ளோக்கில் விட்டா டப்புன்னு விட்டுருவேன். Chennai Tamil Trending வியூவர்ஸ் அனைவருக்கும் புரட்சி தலைவர் 108வது பிறந்தநாள் விழாவை விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. என்ஜாய் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். சிவபெருமான அண்ணனுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், நன்றிகளை தெரிவிச்சுக்கோம்.